Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் இருபாலருக்குமே இலவச பேருந்து பயணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அடுத்த ஆறு மாதத்துக்கு free அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தேதியிலிருந்து அவங்களுக்கெல்லாம் டோக்கனும் வழங்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மூத்த குடிமக்களுக்கு இலவச பஸ் பயண டோக்கன் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து கழகம் வந்து இப்போ தற்போது அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றியான டீட்டெயில்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டணமில்லா பேருந்து பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாநகர போக்குவரத்து கழகம் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் வசிக்கும் மூத்த குடிமக்களுக்கு ஆறு மாதங்கள் மாநகர பேருந்துகளில் கட்டணமின்றி பயணிக்க டோக்கன் வழங்கப்படுகிறது. அதாவது சென்னையில் வசிக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் மூத்த குடிமக்களாக இருந்தாங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்திற்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாநகர பேருந்துகளில் கட்டணமின்றி பயணிக்க டோக்கன் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எங்கே வழங்குறாங்க அப்படின்னா சென்னையில் உள்ள பணிமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்கள் என நாற்பத்தி ரெண்டு இடங்களில் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வழங்கப்படுகிறது. ஸோ அந்த பணிமனைகளில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை இந்த டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூத்த குடிமக்கள் பயண டோக்கன்களை பெற என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிடச் சான்று வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை, வயது சான்று, வயது சான்றுக்கு ஆதார் அட்டை இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாமே கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆறு மாதத்திற்கு உண்டான இலவச free டோக்கன் வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மூத்த குடிமக்களுக்கு இலவச பயண டோக்கன் எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா சென்னையில் அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், மந்தைவெளி, டி நகர், சைதாப்பேட்டை, சைதாப்பேட்டை மத்திய பணிமனை, சென்ட்ரல் ரயில் நிலையம், பிராட்வே, குரோம்பேட்டை ஒன்று, Pallavaram, Alandur, Guindy estate, Iyyappanthangal, Vadapalani, K K Nagar, Adambakkam, Velachery, Anna Nagar, Koyambedu, Ambattur estate, Ambattur Ooty, Avadi, Ayanavaram, Villivakkam, Tondiarpet first, Chunganchavadi, Ennore, Vyasarpadi, M K P Nagar, Madhavaram, Padiyanallur, Sengundram, Tambaram MEPZ, அதுக்கப்புறம் பூந்தமல்லி, பெரம்பூர், வள்ளலார் நகர், செம்மஞ்சேரி, திருவொற்றியூர், கிளாம்பாக்கம், குன்றத்தூர் உள்ளிட்ட பணிமனை மற்றும் பேருந்து நிலையங்களில் இந்த டோக்கன் தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சென்னை வாழ் மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் நீங்கள் கட்டணமில்லா பேருந்து பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆறு மாதத்திற்கு, அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் வந்து அடுத்த ஆறு மாதத்திற்கு இலவசமாக பயணம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கான டோக்கன்கள்லாம் மொத்தம் ஒரு நாற்பத்தி ரெண்டு இடங்களில் வந்து விநியோகம் செய்கிறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னதான் இந்த லிஸ்ட்டு பார்த்துங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு பணிமனைகளில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோக்கன் வந்து விநியோகம் செய்கிறாங்க.
ஸோ அது வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மொத்தம் ஒரு நாற்பது நாளைக்கு இந்த டோக்கன் வந்து விநியோகம் செய்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பணிமனைகளில் காலையில் எட்டு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொண்டு போகணும்னா இருப்பிடச் சான்று கொண்டு போகணும். அதுக்கப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு, வயது சான்றுக்காக ஆதார் அட்டை கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் ரெண்டு புகைப்படம், அதாவது உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்த ஆறு மாதம் இலவச பயணம் செய்கிறதுக்கான டோக்கன் வந்து விநியோகம் செஞ்சுருவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் ஒரு பயனுள்ள அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.